R N Senthilkumar நகை மாளிகை ஆடி பெருக்கு அன்று அதிரடி சலுகை. ஆடி பெருக்கு என்பது ஆடி மாதம் பதினெட்டாம் நாள் தமிழக ஆறுகள் பெருக்கெடுத்து ஓடுவதை குறிக்கும் ஒரு பண்டிகை. இந்த விசேஷ நாளில் குலதெய்வ வழிபாடு, அம்மன் வழிபாடு மற்றும் வயலில் விதைப்பாடுகளும் நடக்கும். இந்த அரும் நாளில் உங்கள் தங்க சேமிப்பையும் வீட்டு வளத்தையும் பெருக்க மக்களின் அதீத நம்பிக்கையும் அமோக ஆதரவும் பெற்ற உங்கள் ஆர் என் செந்தில்குமார் நகை மாளிகைக்கு வருகை தாருங்கள். உங்களுக்காக வருகின்ற ஆகஸ்ட் ஒன்று முதல் மூன்றாம் தேதி வரை ஆடிப்பெருக்கை முன்னிட்டு ஸ்டட் மேளா. இதில் தோடுகளுக்கு மட்டும் செய்கூலி மற்றும் சேதாரத்திற்கு இருபத்தி ஐந்து சதவீதம் வரை ஆஃபர். இந்த ஆடிப்பெருக்கில் ஆஃபரை பெற்று பயன்பெற அனைவரையும் சிரம் தாழ்த்தி வரவேற்கின்றோம். அன்றும் இன்றும் தரமான நகைகள் சரியான விலையில், அக்கறை வாடிக்கையாளர்களின் நலனில் உங்கள் ஆர் என் செந்தில்குமார் நகை மாளிகை, ராமநாதபுரம்.